நமது நாக்குபெட்டா டிவியில் சந்திப்போம் சிந்திப்போம் நிகழ்ச்சியில்
பேசிக்காக அவன் ரொம்ப ஒரு ஆனஸ்டியான ஒரு பெஸ்ட் டிசிப்ளின்டு மேனாக இருக்கணும். அதுதான் இதோட அட்மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டான விஷயம்.
நிறைய கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸு, ப்ரைவேட் எம்ப்ளாயீஸு அவங்களும் சர்வீஸ் பண்ணுறாங்க, நாங்கள் பார்க்குறோம். டீச்சர்ஸ் எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அது எப்படி அவங்களுக்கு சாத்தியப்படுது?
மாசத்துல வந்து ஒரு அஞ்சு நாள் டியூட்டி கண்டிப்பாக அட்டன் பண்ணணும். என்ன மாதிரியான பேரிடர் மீட்பு பணியிலையும் இவங்களை வந்து ஈடுபடுத்திக்கலாம்.
இவங்க பயன்படுத்திக்கலாம்.
அவங்க வந்து ஃபர்ஸ்ட் ஹேண்ட் மேனாக இருப்பாங்க.
ம்
இது ஒரு பார்ட் டைம் ஜாப் மாதிரி கூட எடுத்து எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
அரசு பணியாளர்கள் எல்லாரும் அதில் கலந்துக்கலாம்.
நீலகிரி மாவட்ட ஊர்காவல் படை டெபியூட்டி ஏரியா கமாண்டர் பேராசிரியர் நடுவட்டி திரு ஹரிகிருஷ்ணன் அவர்களுடன் சிறப்பு சந்திப்பு
மொத்தம் நானூற்றி நாற்பது பேர் வந்து சாங்ஷன்டு ஹோம் கார்ட்ஸுங்க. டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு இவங்க படிக்கிறாங்க, ட்ரைனிங் கொடுக்குறாங்க.
ம் ம் ம்
பேர்லேயே இருக்குங்க ஊர்காவல் படை அப்படின்னு.
படை கரெக்ட்.
அவங்களே வந்து அங்கே ஃபுல்லாக சர்வ் பண்ண முடியுங்க. இந்த யூனிஃபார்ம் போடுறதுல நான் I am very proud of it.
ம் கண்டிப்பாக.
எனக்கு ஒரு மதிப்பு எனக்கு கூடுது. உங்களோட டைமு வந்து இங்கே அட்லீஸ்ட் மாதத்துக்கு அஞ்சு நாள் இங்கே கான்ட்ரிபியூட் பண்ண முடியுன்றவங்க மட்டும்தான் இங்கே வரணும். இந்த யூனிஃபார்ம் சர்வீஸ் மேலே ஒரு ப்ரைடு இருக்கணும், சர்வீஸ் பண்ணணுன்ற ஒரு எண்ணம் இருக்கணும்.
வியாழக்கிழமை இரவு எட்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.